Hello hi மக்களே, welcome back to Manjuma vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னடா இருட்டாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பார்க்கலாம். ஆமாம், இன்றைக்கி மார்கழி நாள் எட்டு, செவ்வாய்க்கிழமை. சரி, காலையிலேயே நாலரை மணிக்கெலாம் எழுந்தாச்சு. திடீர்னு முருகன் கனவுல வந்ததுனால வந்தார். எப்போவுமே செவ்வாய்க்கிழமானா வந்துடுறாரு. ஸோ இன்றைக்குமே காலையில் நம்மளை வந்து முருகன் டான்னு எழுப்பிட்டார். என்னம்மா காஞ்சிபுரம் வந்து என்ன இன்னும் பார்க்காம இருக்க அப்படிங்கிற மாதிரி. சரி வாங்களேன் அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம் அப்படின்னு நானும் அஞ்சுங்கிறது அஞ்சரை மணி ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே கோவிலுக்கு பக்கம் வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே நல்லா முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச அந்த அரளிப்பூ வாங்கிக்கிட்டு கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. ரொம்ப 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 பாசிட்டிவாக இருந்தது. கரெக்டாக அஞ்சே முக்கால் மணிக்கெலாம் கோவிலாண்ட வந்துட்டேன். வந்துட்டு முருகனை தரிசிப்புக்கு போகலாமா வாங்க. போயிட்டு சாமி பார்த்து பட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு ஆறு வெற்றிலை கொண்ட முருகனுக்கு தீபம் ரொம்ப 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 விசேஷம். நினச்சது எல்லாமே நடக்கும், ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லபடியாக முருகனை தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிச்சுட்டு நம்ம அடுத்தது வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போனால் ஒரே சமையல் நடக்க போகுது. என்ன சமையல் இன்னைக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம்.
வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
ஸோ உங்கள் எல்லாருக்காகவும் இந்த தீப ஆராதனை முருகன் கிட்டேருந்து. ஸோ முருகனை நல்லபடியாக காஞ்சி குமரன், காஞ் எங்கள் காஞ்சிபுரத்தோட பெருமை முருகா, காஞ்சி குமரா, குமரக்கோட்டம் முருகன் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருந்தேன்.
வேல் முருகனுக்கு
ஸோ நியர்பை தான் எங்கள் வீட்டில் இருந்தே. வீட்டுக்கு வந்தாச்சு. ஆறரை மணிக்கெலாம் வீட்டுக்கே வந்துட்டேன். வந்த உடனே அம்மா சமையல் வீடியோ எடுக்கலையாம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு வந்தேன். என்னம்மா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி பிளைன் குருமா அப்படின்னாங்க. சரி வாங்கலை, இந்த பிளைன் குருமா, அதாவது காய்கறி எதுவுமே இல்லாமல், நான் வந்து தேங்காய் அரைக்காமல் ஒரு சீக்ரெட் மசாலான்னு ஒரு குருமா போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிளைன் குருமா எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. எண்ணெய் ஊற்றி ஆஸ் யூஷுவல் இந்த பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, கிராம்பு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாசனைக்காக போட்டுக்கிட்டாங்க. வெங்காயம் நீல வாக்கில் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஸோ அதையும் இதோட ஆட் பண்ணிட்டாங்க. கருவேப்பிலையும் புதினா ரெண்டே ரெண்டு சும்மா அந்த கருவேப்பிலையில் இருந்தது அப்படின்ட்டு அதையும் வாசனைக்காக இதில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்களும் தாராளமாக இந்த புதினாவை ஆட் பண்ணிடலாம். ஸோ இதை பொன்னிறமாக நல்லா வந்து வதக்கி விட்டாங்க. அடுத்ததாக இதே மாதிரி நீல வாக்கில் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி அம்மா தான் ஸ்பெஷல். நாங்கள் எப்படி இன்றைக்கி இல்லை நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். ஸோ அதனால் வந்து அம்மாவும் தான் கூட வருவாங்க நம்மளோட. அக்கா வீட்டிலேருந்து இப்போ நம்ம வந்து கிளம்புற ஐடியா. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம வீட்டில் சுட சுட மல்லிகைப்பூ இட்லியும் சூப்பரான ஒரு ரோட்டு கடை த சால்னா, அப்பா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு அம்மா அடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. நேற்று போட்டிருந்த அந்த சத்திரவாடி சாம்பாருக்கு நல்ல நல்ல சூப்பரான கமெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, நன்றி உறவுகளே. அவ்வளோ அருமையாக போட்டிருந்தீங்க. அம் எனக்கு இல்லாமல் அம்மாவுக்கு தான் எல்லோரும் சொல்லியிருந்தீங்க. Thank you so much. எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து இதே மாதிரி உங்களோட மஞ்சுமாவுக்கு நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ எப்போவுமே இந்த வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி நமக்கு நல்லா வதங்கி வரணும் அப்படின்னா என் நம்ம எப்படியே வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு வதங்கி வந்துடும். இது அம்மா சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். ஏன்னா நம்ம பாட்டுட்டு வதக்கிட்டே நின்றுட்டுருப்போம், அது வதங்கவே செய்யாது. ஒரு ஒரு அவசரத்துக்கு ஒரு குழம்பு வைக்கணும் அப்படின்னா டக்குன்னு நீங்கள் அந்த வெங்காயம் தக்காளி தட்டு போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் கண்டிப்பாக சொல்ல சொல்லியிருந்தாங்க. பிகினர்ஸ் நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன் இப்போது அந்த விஷயத்தை. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அம்மா வதக்கிட்டாங்க. வதக்கின உடனே அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா மஞ்சத்தூள், இதிலே வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டாங்க. ஒரு சின்ன சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மாதிரி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னா பாருங்கள். இந்த பிளைன் குருமா ரோட்டுக்கு வண்டியில் தள்ளு வண்டி கடையிலலாம் இப்படி தான் கொடுக்குறாங்க. எப்படா இவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு பார்த்தா இந்த ரகசியத்தை இன்றைக்கி நானும் கற்றுக்கிட்டேன் அம்மா கிட்டேருந்து. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டுக்கிட்டாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் இது மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அடிப்போலி சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இதை நீங்கள் நைட்டில் கூட செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அடுத்தது ஜார் கழுவி அதையும் இதிலே ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்பா பார்க்கும்போதே சூப்பராக இருந்து கோவிலுக்குள்ளே போய் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போதே இட்லி ஊற்றிட்டு குருமா அப்படின்னாங்க. அம்மா உடனே வீடியோ போடலையாம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த செவ்வாய்க்கிழமை முருகனை பார்த்துட்டு வந்த உடனே சூப்பரான ஒரு குருமா. இட்லி வெந்துருச்சா அப்படின்னு நான் கேட்டேன். வெந்துருச்சானா எப்படி பார்ப்ப நீ அப்படின்னு அம்மா என்ன திருப்பி கேட்டாங்க. கத்தி வச்சு ஏதாவது போட்டு குத்தி பார்ப்போம்மா அப்படின்னா, ஏன் தண்ணி தொட்டு நீ இட்லி மேலே தொட்டு பாரு, இன் இட்லி வெந்துருச்சு அப்படின்னா நம்ம கையில் ஒட்டாது, வேகலை அப்படின்னா அந்த மாவு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும் அப்படின்னாங்க. இதுவும் நல்லா இருக்கே. இப்படி தான் நான் நிறைய நம்ம பாட்டிங்கெல்லாம் வீட்டில் இட்லி சுட்டு விற்பாங்க பார்த்தீங்களா, இட்லி கடைக்கார அக்கா அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அவங்கெல்லாம் இப்படி தான் தண்ணி தெளித்து தொட்டு பார்ப்பாங்க. தொட்டு பார்த்துட்டு தான் அந்த தட்டை தூக்கி கீழே இறக்கி வைப்பாங்க. இதுதான் இந்த ஐடியாவா அப்படின்ட்டு பாருங்கங்க. நமக்குலாம் ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த ஐடியாஸ்லாம் வருது. ஸோ அம்மா சொல்லி பார்த்தாங்க, அதே மாதிரி நானும் தொட்டு பார்த்தேன். இட்லி வந்து ஒட்டலை. அப்போ இட்லி வெந்துருச்சு, எடுத்து கீழே வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க. அம்மா வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருந்தாங்க, அதையும் ஆட் பண்ணியிருந்தாங்க. நான் அதை சொல்லலை பாருங்கள், நீங்கள் ஆனால் வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஸோ அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் பேஸ்ட்டு பதத்தில் இதில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. எப்போவுமே தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு வந்து கொதிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. தேங்காய் ஊற்றுனோடனே அந்த ஓரங்களில் அந்த முட்டை மாதிரி அப்படியே அந்த கொதிச்சு வர தன்மை வரும்போதே நம்ம வந்து இந்த கேஸை ஆஃப் பண்ணி விட்டுறணும் அப்படின்னாங்க. ஸோ இது மேலே வந்து நீங்கள் மல்லி இலை கட் பண்ணி வச்சு வாஷ் பண்ணும் போது இதில் நம்ம தூவி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப அருமையான அட்டகாசமான சூப்பரான தண்ணி சால்னா, அதாவது நம்ம தண்ணி குருமா சட்டுன்னு ரெடி பண்ணலாங்க. ஒரு குருமா சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் தக்காளி வதக்கணுமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோமா, அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு தேங்காய் அரைச்சி போட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமாக இருக்கும்.
பசங்களுக்கெலாம் இன்றைக்கி ஸ்கூலுக்கு இது தான் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே ஸ்கூல் லாஸ்ட் டே. ஸோ அதனால் எல்லாருக்குமே இட்லியே கொடுத்துருங்க அப்படின்னாங்க. எங்கள் பாப்பா தான் பேக் பண்ணிகிட்ருக்கா அண்ணாங்களுக்கெலாம். அதனால் ஆளுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸு வந்து அவங்கவுங்களுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி, மூணு மூணு இட்லி பார்சல் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் பார்சல் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஓரங்களில் இப்படி தான் கொதிச்சு வரும்போது கேஸை டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும் சொன்னாங்க அம்மா. நானும் ஆஃப் பண்ணிட்டேன். குருமா ரெடி, வாங்க சாப்பிடலாம். நல்லா சூப்பராக வந்து ஒரு நாலு இட்லியை வச்சு அது மேலே ஒரு தலை தலை தலைன்னு இந்த த தண்ணி குருமா ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. நான்லாம் ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வீடியோவே இப்போ போட போகிறேன். அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. Thanks for வாட்சிங். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.